விடைபெற்றார் rohit sharma. சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஒட்டுமொத்தமாக விலகல். ஓய்வு முடிவை அறிவித்து இந்திய ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சி கொடுத்த ஹிட்மேன். அதாவது அண்மையில் பார்டர் கவாஸ்கர் தொடரை இந்திய அணி ஒன்றுக்கு மூன்று என்ற கணக்கில் தோல்வியை தழுவிய நிலையில் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கோப்பையை இழந்திருக்கிறது இந்திய அணி. அது மட்டுமில்லாமல் உலகக்கோப்பை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்லும் வாய்ப்பையும் இந்திய அணி இழந்துவிட்டது. இந்த நிலையில் பயிற்சியாளர் கௌதம் காம்பீருக்கும் கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கும் இடையே மோதல் போக்கு இருப்பதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. rohit sharma எடுக்கும் முடிவுகளுக்கு கௌதம் காம்பீர் தடையாக இருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியானது. இதனால் rohit sharma கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் கௌதம் காம்பீரை மாற்ற வேண்டும் என்று பிசிசிஐயிடம் தெரிவித்திருப்பதாகவும் செய்திகள் வந்தது. எனினும் இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள பிசிசிஐயின் துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா என்பவர் இந்த செய்தியை மறுத்திருக்கிறார். இது குறித்து பேசிய இவர், இது முற்றிலும் தவறான ஒரு கருத்தாகும். பயிற்சியாளர் காம்பீருக்கும் கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கும் இடையே எந்த ஒரு விரிசலும் இல்லை என்றும், அதேபோல பயிற்சியாளருக்கும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்காருக்கும் இடையே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்றும் ராஜீவ் சுக்லா கூறியிருக்கிறார். இதேபோன்று rohit sharma, விராட் கோலி ஆகியோர் ஃபார்மில் இல்லாததை பற்றி அது குறித்தும் பேசிய ராஜீவ் சுக்லா, நீங்கள் எந்த விளையாட்டை விளையாடினாலும் ஒரு நேரம் சரியாக விளையாடுவீர்கள், ஒரு நேரம் சரியாக விளையாட மாட்டீர்கள். இது விளையாட்டில் நிச்சயம் நடக்கும். விளையாட்டு வீரர்கள் வாழ்க்கையில் இது ஒரு பகுதி. rohit sharma எப்போது ஃபார்மில் இல்லை என்பதை புரிந்து கொண்டாரோ அப்போதே அவரே சிட்னி டெஸ்ட் போட்டியிலிருந்து விலகிவிட்டார் என்று ராஜீவ் சுக்லா கூறியிருந்தார். இதேபோன்று சாம்பியன்ஸ் கோப்பை தொடருக்கான இந்திய அணி வரும் ஜனவரி பதினெட்டு அல்லது பத்தொன்பதாம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் இவர் கூறியிருக்கிறார். இந்த கூட்டத்தில் தேர்வுக்குழு தலைவர் மற்றும் பிசிசிஐ செயலாளர் ஆகியோர் அமர்ந்து அணியை முடிவு செய்வார்கள் என்றும் கூறியிருந்தார். சாம்பியன்ஸ் கோப்பை தொடர் வரும் பத்தொன்பதாம் தேதி தொடங்க உள்ள நிலையில் இந்திய அணி தங்களுடைய முதல் போட்டியில் பிப்ரவரி இருபதாம் தேதி வங்கதேசத்தை எதிர்கொள்ள இருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இப்படியாக வெளியான செய்திகளை தொடர்ந்து தற்போது திடீரென பிசிசிஐ தரப்பிலிருந்து அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதாவது இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கும் கௌதம் காம்பீருக்கும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்காருக்கும் இடையே தொடர்ந்து மனக்கசப்பு இருந்து வருவதாகவும், இதனால் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கும் ரோஹித் சர்மாவை வெளியேற்ற பிசிசிஐ முடிவெடுத்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் இதை நன்கு அறிந்த ரோஹித் சர்மாவோ இப்போது சர்வதேச போட்டிகள் அனைத்திலிருந்தும் ஓய்வு பெற இருப்பதாக முடிவெடுத்து விட்டாராம். இது குறித்த தகவல்களை இன்னும் ஓரிரு நாட்களில் ரோஹித் சர்மாவே அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது. அதாவது இந்த செய்தி நூறு சதவீதம் உண்மையான செய்தி என்றும் பிசிசிஐ வட்டாரங்களிலிருந்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் கசிந்து வருகிறது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.